பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கேஎம் சிஹெச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது முன்பதிவிற்கு எயிட் செவன் ஃபைவ் ஃபோர் எயிட் எயிட் செவன் ஃபை சிக்ஸ் சைட் தூத்துக்குடிக்கு செல்கிற நாலாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் திட்டத்தை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இன்று திறந்து வைக்கிறார்கள் தென்பகுதி மக்களுக்கு மிகுந்த ஒரு பெரிய உதவியாக இந்த விரிவாக்கம் இருக்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கும் வருகிறார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கங்கை நீர் எங்கே கொண்டு வரப்பட்டது கங்கைக்கும் காவிரிக்கும் மிகப்பெரிய இணைப்பு இருந்தது என்பதை ராஜேந்திர சோழன் அன்று உறுதிப்படுத்தினார் இன்று அதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உறுதிப்படுத்துகிறார் இதுதான் நம்ம நாட்டின் மாண்பு ஆன்மா காவிரியும் கங்கையும் இணைந்திருக்க வேண்டும் வேற்றுமையில் ஒற்றுமை தான் நமது நாட்டின் மிகப்பெரிய ஒரு தகுதி பெருமை ஆனால் சில நேரங்களில் பிரிவினையை பேசியே தமிழகத்தில் அந்த தேச ஒற்றுமைக்கு மிகப்பெரிய பாதகம் ஏற்படும் அளவிற்கு பல குரல்கள் எழுகிறது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது பெரிய புராணம் தான் இனிமேல் அதிகமாக பேசப்பட வேண்டும் பெரியார் புராணம் பேசப்படக்கூடாது ஏனென்றால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நீர் மேலாண்மை இருந்திருக்கிறது விவசாயம் இருந்திருக்கிறது நம் சோழ மன்னர்கள் ஆன்மீகத்தோடு சேர்ந்து தமிழை வளர்த்தார்கள் அதனால்தான் காவி தமிழ் தான் அதிகமாக வளர்க்கப்பட்டது என்று நான் சொன்னேன் அது இன்று நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்னைக்கு அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் சோழ கங்கம் அந்த ஏரிக்கு பனிரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள் இப்போ அந்த கவனமே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வருகிறார் என்பதற்கு பின்புதான் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கே தமிழக முதலமைச்சரின் கவனமே வந்திருக்கிறது என்பது தான் ஆச்சரியமான ஒன்று ஆக தமிழகத்தை பற்றி தமிழக முதலமைச்சர் சிந்திப்பதை விட மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதிகம் சிந்திக்கிறார் என்பதற்கு இந்த பயணமே ஒரு உதாரணம் நான் கேட்கிற வீடு வீடா செல்லுங்க வீட்டுக்கு போய் பாஜக செய்ததை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க இன்றையிலிருந்து நாலாயிரத்து முந்நூறு கோடி ரூபாய் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழகத்திற்கு மிகப்பெரிய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்பதையும் உங்களுடன் ஸ்டாலின் என்று வீடு வீடாக செல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சொல்லணும் ஏனென்றால் ஏதோ துரோகம் விளைவித்து விட்டார்கள் அதனால் அதை போய் சொல்லுங்கள் சொல்லும்போது நல்லது செய்யும்போது போது சொல்லதான செய்யணும் இன்னைக்கு பாராளுமன்றத்துல இன்னைக்கு முப்பத்தி எட்டு மாவட்ட தலைநகர் மருத்துவமனைகளில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் டயாலிசிஸ் தம்பி இல்ல வச்சு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் டயாலிசிஸ் மத்திய அரசின் உதவியினால் செய்யப்பட்டிருக்கிறது என்பதும் ஆயிரத்தி அறுநூறு கோடி தமிழகத்தில் உள்ள மருத்துவ திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றும் செய்தி ஆக அதையும் போய் வீடு வீடா சொல்லுங்க ஆக ஏதோ ஒண்ணு கொடுக்கல ஒண்ணு கொடுக்கலன்னு வீடு வீடா போய் சொல்ல போறேன் என்று சொல்லிக் கொண்டு போதே மத்திய அரசிடம் இருந்து இது இப்ப வந்ததுதான் இதற்கு முன்னால் எவ்வளவோ பத்து லட்சம் கோடி உதவிகள் வந்து விட்டது அண்ணன் ஸ்டாலின் பூரண உடல் நலத்தோடு திரும்ப வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன் ஆனா அதே நேரத்துல உங்களுடன் ஸ்டாலின் என்று தனியார் மருத்துவமனையில உட்கார்ந்து கொண்டு காணொலி மூலம் மக்கள்கிட்ட பேசுறத விட அரசாங்க மருத்துவமனையில உங்களோட ஸ்டாலின் என்று அரசாங்கம் மருத்துவமனையில சென்று சிகிச்சை அளிச்சுக்கிற ஏஞ்சியோகிரம் அங்க இல்லையா ஏன் இந்த கேள்வியை கேட்கிறேன் என்றால் இது எனக்கு வந்து எந்த பாரபட்சமும் இல்லை நான் டாக்டர் தான் ஆனா அரசாங்க மருத்துவமனையில் வருபவர்களுக்கும் தனியார் மருத்துவமனைக்கு வருபவர்களுக்கும் அதே மாதிரி சிகிச்சை இருக்க வேண்டும் என்பது ஒரு அரசாங்கத்தின் நோக்கம் அப்ப அமைச்சர்கள் ஒரு ராஜேந்திர பாலாஜியோட செந்தில் பாலாஜியோட தம்பி வெளியூருக்கு போறாராம் வெளிநாட்டுக்கு போறாராம் செந்தில் பாலாஜி தம்பிக்கு இங்கே சிகிச்சை அளிக்க அவர்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்ப யாருமே அரசாங்க மருத்துவமனைக்கு போக மாட்டோம் நாங்க வெளிநாடு போவோம் இல்லைன்னா வேற மருத்துவமனைக்கு போவோம்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அரசாங்க மருத்துவமனைக்கு தான் சென்று ஆஹ் தடுப்பூசி கொண்டார்கள் ஆனா இங்க முதலமைச்சர் அவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு தான் சென்று ஊசி போட்டு கொண்டார்கள் ஆக மக்களுக்கு கொடுப்பதைத்தானே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் இது நான் நீங்க மக்களோடு மக்களா இருக்கிற நீங்க சொல்றதுனால இந்த கருத்தை சொல்றேன் இல்லைன்னா இந்த கருத்தை சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை சிகிச்சை பற்றியோ உடல் நலம் பற்றியோ நான் பேச விருப்பப்படல ஆனா உங்களுடன் ஸ்டாலின் என்று சொல்லும் பொழுது மக்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டேன் போது மக்களுக்கும் அதே போன்ற சிகிச்சை கிடைத்திருக்க வேண்டும் என்பதை ஆதங்கத்தை மக்களுக்காக நான் இங்கே பதிவு செய்கிறேன் அதே மாதிரி இன்னைக்கு மரியாதைக்குரிய சுக நமது சுகாதாரத்துறை அமைச்சர் திருட்டெல்லாம் இல்லை கிட்னி திருட்டெல்லாம் இல்லை அது ஒரு முறைகேடு நான் கேட்குற ஒருத்தர் திருட நம்ம வீட்டுக்கு வந்துட்டா திருடலாம் இல்லை ஏதோ கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவோமா எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது அது முறைகேடு என்று நீங்கள் பூசி மெழுகினீர்கள் என்றால் எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் அங்கே ஆள புதைந்து இருக்கிறது என்பதையும் இந்த கிட்னி திருட்டினால் மக்கள் ஏழை மக்கள் பாமர மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிற ஏதோ அந்த ம அந்த மருத்துவமனைக்கு நாங்கள் வந்து சிறுநீரக அறுவை சிகிச்சை லைசன்ஸை தளர்த்து போயிட்டோம்னு சொல்றது மட்டும் இல்லை இது இன்னும் எவ்வளவு நடந்திருக்கிறது இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள் அதாவது பலாத்கார பிரச்சனையா இருந்தாலும் சரி பாலியல் தொந்தரவா இருந்தாலும் சரி கொலை கொள்ளையாக இருந்தாலும் சரி இன்னைக்கு திரு கிட்னி திருட்டாக இருந்தாலும் சரி எல்லாவற்றிலுமே திமுகவின் நிர்வாகிகளுக்கு பங்கு இருக்கிறது என்பத மிக மிக வேதனை அப்படி இருக்கும் போதுதான் அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் இல்லாம அப்படி மூடி மறைக்கப்படும் எல்லாவற்றிற்கும் மேலாக பீகாரில் நடந்து கொண்டிருக்கின்ற சீர்திருத்தம் அது சீர்திருத்தம் இல்லையா முறைகேடா அதாவது இங்க கிட்னி திருட்டு கிடையாது அது முறைகேடா அங்க சீர்திருத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நீதிமன்றமே சொல்லிடுச்சு இறந்தவர்களின் பெயர்கள் அதிகமாக பீகாரின் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது அது நீக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்ல இவங்க என்னன்னா திமுக போன்றவர்கள் இறந்தவர்களின் வாக்காளர் பட்டியலில் இருந்தாலும் இவங்களுக்கு வசதி அதை வைத்துதான் இவங்க வெற்றி பெறுகிறார்கள் வாக்காளர் பட்டியல் திருத்தப்படுகிறது என்பதுதான் கூடியது என்னன்னா ராகுல் காந்தி சொல்றாரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி இருக்கணும் எப்ப சொல்றாரு இன்னைக்கு சொல்றாரு ராகுல் காந்தி அவர்கள் இதுக்கு முன்னாள் எவ்வளவா இருக்கணும் நீங்க எதையுமே செய்யலனா தான் இந்த நாடு இன்னைக்கு முன்னேறாம இருக்குது ஆனா பதினோரு ஆண்டு காலமாக இந்திரா காந்திக்கு அடுத்தபடியாக அதிக நாட்கள் இன்று வீறு நடை போடுகின்ற பிரதமராக நம் பிரதமர் இருக்கிறார் என்பது மகிழ்ச்சி இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்கள் நடத்தினோடனே பதினஞ்சு வருஷத்துக்கு நாளே நடக்கணுமா இப்படி தான் நீங்கள் எல்லாத்தையும் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே நடத்திருக்க வேண்டிய வளர்ச்சியை இந்த நாட்டிற்கு கொடுக்கவில்லை இன்று நீங்க திரும்பி பார்க்குறீங்க நாங்கள் இன்று மற்ற நாடுகளை திரும்பி பார்க்க வைக்கிறோம் என்பதுதான் எனது கருத்து நன்றி தம்பி தமிழ்நாட்டில ஆமா நல்லதபை எங்களோட தொகுதியில நாற்பதாயிரம் டி நகர் தொகுதியில மட்டும் இருபதாயிரம் வாக்காளர்கள் அன்னைக்கு இல்ல தம்பி அண்ணாமலை அவங்க தொகுதியில ஒரு லட்சம் வாக்காளர்கள் காணாம போய்ட்டு சொன்னாங்க அதனால வாக்காளர் பட்டியல் திருத்தம் தமிழகத்திலும் இருக்க வேண்டும் ஏன் நீங்க பதறீங்க இறந்தவர்களின் உரைகேழான பதிவுகளை தானே நீக்குறாங்க அதுக்கு பதறப்படி வேண்டிய அவசியம் இல்லையே நாங்க பதறல ஏன்னா ஏன் பதறுகிறார்கள் என்றால் இவர்கள் நீக்கப்பட்ட வாக்காளரை வைத்து தான் இவங்க தமிழ்நாட்டில் இவர்கள் சாதனை படைத்து கொண்டிருந்தார்கள் என்பது அவங்களுக்கே தெரியும் இன்னைக்கு இதே போல வாக்காளர் பட்டியல் முறைகேடான வாக்காளர் பட்டியல் எல்லா இடங்களிலும் திருத்தப்பட வேண்டும்